வணக்கம், நான் உங்கள் அப்ஜித். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலினுடைய முடிவுகள் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி என்பது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. நம்மளுக்கென்று நிரந்தரமான சின்னம் கிடைக்க போது ஐயா ஜாலி அப்படின்னு சொல்லி ரொம்பவே பரபரப்பாக சுற்றிக்கிட்டு இருந்த நாம் தமிழர் தம்பி தங்கைகளினுடைய அந்த பரபரப்புக்கு தீனி போடும் விதமாக விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. எர்ரா வண்டியை விர்ரா விக்கிரவாண்டிக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப உற்சாகமாக எப்படி ஈரோடு இடைத்தேர்தலில் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள்லாம் ஈரோட்டில் போய் களமிறங்கி மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக இந்த பணபலம் படைத்த திராவிட கட்சிகள் தேசிய கட்சிகளுக்கு இணையாக பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்களோ, எங்கிட்டு திரும்பினாலும் நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான்ப்பா இருக்காங்கன்னு சொல்லி ஈரோடுக்காரங்களே சொல்கிற அளவில் அவங்களுடைய பிரச்சாரம் பிரம்மாண்டமாக இருந்துச்சோ, அதை விட பல மடங்கு ஒரு பிரச்சாரத்தை விக்கிரவாண்டி தொகுதியில் நம்ம முன்னெடுக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே உற்சாகமாக சமூக வலைதளங்களில் தம்பி தங்கைகள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அட பொறுங்கப்பா, இப்போ தானே தேதி அறிவிச்சிருக்காங்க, நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை அறிவிக்கணும், அவங்க வேட்புமனு தாக்கல் பண்ணணும், வேட்புமனு அவங்க ஏற்றுக்கணும், அதுக்கப்புறம் தானே போய் பிரச்சாரமே பண்ண முடியும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னால் இதெல்லாம் நடக்குமா, இதை போட்டிடுவாங்களா அப்படின்ற உங்களுக்கு சந்தேகம்லாம் இருந்துச்சுன்னா அந்த சந்தேகங்கள்லாம் தயவு செஞ்சு விட்டுருங்க. ஏன்னா அந்த தேர்தலை பார்த்து அச்சப்படக்கூடிய, இந்த தேர்தலில் வெற்றி தோல்வியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டி போடலாமா வேணாமான்ற முடிவு பண்ணுற மாதிரியான கட்சியெல்லாம் நாம் தமிழர் கட்சி கிடையாது. எந்த தேர்தலாக இருந்தாலும் யார் போட்டியாளராக இருந்தாலும் முற்றா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே தைரியமாக களத்தில் இறங்கி போராடக்கூடியவங்க தான் நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய தம்பி தங்கைகளும். எனவே கண்டிப்பாக இந்த தேர்தலையும் நாம் தமிழர் கட்சியினர் போட்டியிட போகிறாங்க. அதனால தான் தம்பி தங்கைகள் இப்போயே உற்சாகமாயிட்டாங்க. சரி, இந்த உற்சாகம்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். விக்கிரவாண்டி தொகுதியில் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது, அங்கே போட்டிகள் என்ன மாதிரி நிலவலாம் அப்படின்றத தரவுகள் அடிப்படையில் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். விக்கிரவாண்டி தொகுதி என்பது விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதி. இந்த சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக திமுக கட்சியை சார்ந்த புகழேந்தி அவர்கள் இருந்தார். அவருடைய மறைவுக்கு பின்னாடி இப்போ இடைத்தேர்தல் என்பது வந்திருக்கு. விக்கிரவாண்டி தொகுதி என்பது ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்குமான வாக்காளர்களை கொண்ட ஒரு சிறிய தொகுதினே சொல்லலாம். இங்கே திமுக அதிமுக ரெண்டு பேரும் மாறி மாறி வெற்றி பெற்றிருக்காங்க. ரெண்டு கட்சிகளுக்குமே இங்கே ஓரளவு கணிசமான வாக்குகள் என்பது இருக்குது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இங்கு ஓரளவு கணிசமான வாக்குகள் என்பது இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை இந்த தொகுதியில் பெற்றிருக்காங்க. இப்போ ரெண்டு லட்சம் ஓட்டில் நாற்பதாயிரம் ஓட்டு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு டிசைடிங் அத்தாரிட்டி ஓட்டுன்னே நம்ம சொல்லலாம். அதாவது வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஓட்டுன்னே அதை நம்ம சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலின் அடிப்படையில் பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியினர் அங்கு எட்டாயிரத்தி இரநூத்தி பதினாறு ஓட்டுகளை வாங்கியிருக்காங்க. இப்போ நடந்து முடிந்த இந்த மக்களவைத் தேர்தலில் அண்ணன் களஞ்சியம் அவர்கள் அங்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்டார். அவர் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணு வாக்குகளை வாங்குறாரு. இதை நம்ம சராசரியாக கணக்கு பண்ணி பார்த்தா விக்கிரவாண்டி தொகுதியில் இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் என்பது ஒன்பதாயிரத்தி ஐநூறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுடைய முடிவுகளின் அடிப்படையில் பார்த்தா நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் என்பது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் பார்த்தீங்கன்னா சராசரியாக தொகுதிக்கு பதினைந்தாயிரம் வாக்குகள் அப்படின்ற அளவில் தான் இருக்குது. ஆனால் விக்கிரவாண்டி தொகுதியில் நாம் தமிழர் கட்சியினுடைய சராசரி வாக்கு என்பது ஒன்பதாயிரத்தி ஐநூறு தான் இன்றைக்கி தேதி வரைக்கும். அப்படி பார்த்தா சராசரிக்கும் குறைவான வாக்கு வங்கியை தான் விக்கிரவாண்டி தொகுதியில் நாம் தமிழர் கட்சி என்பது வச்சிருக்கு. இந்த நிலையில தான் இப்போ வரக்கூடிய அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை நாம் தமிழர் கட்சியினர் எதிர்கொள்வதற்கு இப்போ தயாராகிட்டு இருக்காங்க.
இந்த தேர்தல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உறுதியாக நான்முனை போட்டியாகத்தான் இருக்கும். வழக்கம் போல் திமுக தலைமையிலான ஒரு கூட்டணி, அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி, பிஜேபி தலைமையிலான அமைஞ்சிருக்கக்கூடிய இப்போ அந்த புதிய கூட்டணி, நான்காவதாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி இதில் போட்டியிட போகிறாங்க. இதில் நாம் தமிழர் கட்சிக்கு கூடுதலாக இருக்கக்கூடிய சிறப்பு அம்சம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சி என்பது இந்த தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. மக்களுடைய கவனத்தை ஓரளவு ஈர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிரந்தரமான ஒரு சின்னம் வருது. அந்த சின்னத்தை பரிசோதிக்கக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த விக்கிரவாண்டி தொகுதி என்பது இருக்கலாம். இல்லை நிரந்தரமாக வாங்கின சின்னத்தையே கூட போட்டியிடலாம், இல்லை இருக்கட்டும் இப்போதைக்கு நம்ம மைக் சின்னத்திலே கூட போட்டியிட்டுக்குவோம், அடுத்தடுத்த தேர்தலை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மைக் சின்னத்தையே கூட தொடர்ந்து இந்த இதுலேயும் வந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்டதுக்கு பிறகு வரக்கூடிய முதல் தேர்தல். எனவே இதில் நாம் தமிழர் கட்சி என்ன வாக்குகளை வாங்குது அப்படின்றத தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களும் சரி, யூடியூபர்ஸும் சரி, அரசியல் விமர்சனமும் சரி ரொம்பவே ஒத்து பார்த்துட்டு இருப்பாங்க. இடைத்தேர்தல் அப்படின்னாலே எப்படி இருக்கும்ன்றதை நம்ம ஈரோடு இடைத்தேர்தலே பார்த்துட்டோம். மிகப்பெரிய அளவில் பணம் வந்து விளையாண்டுச்சு. திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது வரக்கூடிய இரண்டாவது இடைத்தேர்தல். எனவே இந்த தேர்தலில் கண்டிப்பாக திமுக வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக என்ன வேணுமாலும் செய்வாங்க. ஏன்னா அது அவங்களுடைய கௌரவ பிரச்சனை. அதே போல் எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய அதிமுகவும் சரி பிஜேபியும் சரி, இவங்களும் வந்து அவங்களை எப்படியாச்சும் பலவீனப்படுத்திடணும், அவங்களை எப்படியாவது கணிசமான வாக்குகளை வாங்கிடணும், இதன் மூலமாக இங்கே ஒரு அரசியலை கட்டமைக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களும் முயற்சி பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பண முதலைகள், கோடிக்கணக்கான பணத்தை கொட்டி எப்படியாவது இந்த தேர்தலில் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்ற முயற்சிகளை அவங்க ஈடுபடுவாங்க. என்ன விலை கொடுத்தாவது இந்த வாக்குகளை மக்களிடமிருந்து வாங்கிடணும் அப்படின்றதுக்காக எல்லா வேலைகளையும் அவங்க முயற்சி செய்வாங்க. இந்த ரெண்டு பண முதலைகளுக்கும் இந்த பண விளையாட்டுக்கு மத்தியில் தான் மக்களையும் கொள்கையும் நம்பி நாம் தமிழர் கட்சி மாதிரியான எளிய பிள்ளைகள் போட்டியிடுறாங்க. இந்த தேர்தலில், இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இதுக்கு முன்னாடி பதிவு செய்த அந்த எட்டாயிரத்தி இரநூறு வாக்காக இருக்கட்டும், இல்லை நாம் தமிழர் கட்சியினுடைய தற்போதைய சராசரி வாக்கான அந்த தொகுதியில் ஒன்பதாயிரத்தி ஐநூறு வாக்காக இருக்கட்டும், இந்த வாக்கை அப்படியே வாங்கிட்டாலும் அல்லது இந்த வாக்கை விட கொஞ்சம் கூட ஒரு பன்னிரெண்டாயிரம் பதிமூணாயிரம் வாக்கு வாக்குகளை வாங்கிட்டாலும் கூட அது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தான் இந்த அரசியல் வட்டாரத்தில் பார்க்க முடியும். ஏன்னா இவ்வளோ பெரிய பண விளையாட்டுக்கு மத்தியில் அந்த இடைத்தேர்தலில் ஒரு நான்காவதாக எந்த ஒரு கூட்டணியும் இல்லாத, பணபலம் இல்லாத ஒரு கட்சி இந்த அளவுக்கு சர்வே பண்ணி நிற்கிறாங்கன்றதே இங்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதைத்தான் அந்த அரசியல் உலகம் உற்று நோக்கும். அந்த விதத்தில் பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி கண்டிப்பாக இந்த தேர்தலில் வெற்றி பெறுவாங்க அப்படின்றதான் என்னுடைய கணிப்பு. ஒருவேளை இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி விக்கிரவாண்டி தொகுதியில் அவங்க வைத்திருக்கக்கூடிய ஒன்பதாயிரத்தி ஐநூறு அப்படின்னு அந்த சராசரி வாக்கை வந்து அப்படியே டபுள் பண்ணுறாங்க, ஒரு இருபதாயிரமோ இல்லை இருபதாயிரத்துக்கு கூடுதலான வாக்குகளை வாங்குறாங்க அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியினுடைய மிகப்பெரிய சாதனையாகத்தான் அரசியல் வட்டத்தில் பார்க்கப்படும். ஏன்னா கண்டிப்பாக இந்த தேர்தல் என்பது நான்முனை போட்டியாகத்தான் இருக்கும். திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, அப்புறம் பிஜேபி தலைமையிலான கூட்டணி, கண்டிப்பாக அங்கே பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மூன்று கட்சிகளுமே சமபலத்தோடு தான் இருக்காங்க. ரெண்டு லட்சம் ஓட்டு அப்படின்ற போது இவங்க மூணு பேத்துக்கு எப்படி பிரியும்னா அறுபதாயிரம், ஐம்பதாயிரம், நாற்பதாயிரம் இப்படி பிரிவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி மிகப்பெரிய கூட்டணிகளை வைத்துக்கொண்டு பண முதலைகள் போட்டியிடக்கூடிய அந்த தேர்தலில் எந்தவித பண பின்புலமும் இல்லாமல், கூட்டணி இல்லாமல் தனிச்சு ஒரு கட்சி இருபதாயிரத்துக்கு மேலே வாக்கை இந்த இடைத்தேர்தலில் வாங்குறாங்க அப்படின்னா அந்த தொகுதியினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அப்படி தான் எல்லோருமே பார்ப்பாங்க. இருபதாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை நாம் தமிழர் கட்சியால் வாங்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வாங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. ஏன்னா இதற்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி என்பது வளருமா, இதெல்லாம் ஒரு கட்சியா, தாக்கு பிடிக்குமா அப்படின்னு சந்தேகத்தோடு மக்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நாம் தமிழர் கட்சி வளர்ந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிடுச்சு. இதுவே மக்களினுடைய கவனத்தை கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி பக்கம் திருப்போம். ஏப்பா அந்த கட்சி என்னப்பா அங்கீகாரம் வாங்கிட்டாங்க, நிரந்தரமான சின்னம் வரப்போகுதுப்பா, நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் எந்த சின்னத்தை தேர்ந்தெடுக்க போகிறாங்க அப்படின்றதே இன்னும் கொஞ்சம் நல்ல பேசுபொருளாக ஆகும். அவங்க மைக் சின்னத்தில் போட்டியிட போகிறாங்களா அல்லது விவசாய சின்னத்துக்கு போகிறாங்களா இல்லை புதிய சின்னத்தை வாங்க போகிறாங்களா அப்படின்றதையே எப்படியும் கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சியினர் பேசுபொருளாக்குவாங்க. இதுவே மக்களினுடைய கவனத்தை ஈர்க்கும். ரெண்டாவது விஷயம், தேர்தல் ஆணையம் கொஞ்சம் நேர்மையாக செயல்பட்டு ஓரளவு பணப்புழக்கத்தை கட்டுப்படுத்தினாங்கன்னா இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் நடந்துச்சுல கேவலங்கள், கேவலத்தின் உச்சம், ஜனநாயக படுகொலையெல்லாம் நடந்துச்சு இல்லையா, இந்த மக்களை கொண்டு போய் ஆடு மாடு மாதிரி மனித பட்டிக்குள்ள அடைச்சி வச்சு அவங்கள சாயங்காலம் வந்து திறந்து விடுறது, இன்புல சுற்றுலா கூட்டு போகிறது, இந்த மாதிரியான கேவலங்கள் நடந்துச்சு இல்லையா, ஓட்டுக்கு கண்டத கடிதத்தை கொடுத்து ஓட்டை வாங்குறது, இந்த விஷயங்களை ஓரளவாச்சும் கட்டுப்படுத்தினாங்க அப்படின்னா மக்கள் கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு விஷயம்தான். ஒன்று, மக்களினுடைய கவனத்தை நாம் தமிழர் கட்சி இருக்க தொடங்கிட்டாங்க. இனி இவங்க பேர் பிரச்சார நேரங்களில் என்ன மாதிரி பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க, எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேரத்தில் அந்த சின்னத்தை வைத்தே அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பெரிய பிரச்சாரத்தை மேற்கொண்டாரோ அதே மாதிரியான ஒரு பிரச்சாரத்தையும் இதுலேயும் வந்து செய்கிறாங்க அப்படின்னா இது எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சாதகமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு கணிசமான வாக்குகளை இந்த தேர்தலில் வாங்குவாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. சரி, எது எப்படி இருந்தாலும் எண்ட் ஆஃப் டே அதை முடிவு பண்ண போகிறது மக்கள் தான், மக்களுடைய வாக்குகள் தான். முடிவு என்ன அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தேர்தலில் இந்த தேர்தலில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஈரோட்டில் நடந்த மாதிரியான என்ன மாதிரி விஷயங்களை திமுக பண்ணுவதற்கோ இல்லை அந்த மற்ற கட்சிகள் பண்ணுவதற்கோ வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்ப சுற்றுலா கூட்டு போனாங்க, மனித பட்டியலை அடைச்சி வச்சு மக்களுடைய வாக்குகளை வாங்கினாங்க. இங்கே அந்த இடைத்தேர்தலில் மக்களுடைய வாக்குகளை வாங்குவதற்கு, மக்களை வந்து மற்ற கட்சியினர் பார்த்து விடாமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான கேவலமான காரியங்களை இந்த திமுக கட்சி செய்யும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமலை தெரிவிங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒருவேளை எல்லா மக்களுக்கும் பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாட்டுக்கு டூர் கூட்டிகிட்டு போயிட்டு கரெக்டாக வாக்குப்பதிவுக்கு முந்தின நாள் நைட்டு மட்டும் வந்து இறக்கி விட்டு அப்படியே வாக்குகளை அறிவிடு பண்ணுவதற்கான வேலைகள் எதுவும் செய்வாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.